அதனால் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து அரசாங்கம் தான் சொல்ல முடியும். அரசாங்கம் ஒரு சரியான முறையில் கல்வியை, குவாலிட்டி எஜுகேஷன், அவங்க தரமான கல்வியை கரெக்டாக கொடுத்துருந்தா இதெல்லாம் இந்த எழுபது வருஷத்துக்குள்ளே நல்ல முறையில் எல்லா நாடும் பார்க்குறாங்களே, காட்டுறாங்க. அவன்லாம் எழுபது வருஷத்துக்கு முன்னால் போட்ட பிரிட்ஜு இப்போ இதை போடுறதுக்கு கண் அப்படியே வெடிச்சு போகுது எல்லாருக்கும். அப்பா ஆனால் அது இந்த மாதிரி கட்டுறாங்களேன்னு. இதெல்லாம் எண்பது வருஷத்துக்கு முன்னாலே அங்கே பண்ணியிருக்காண்டா. அவங்கெல்லாம் நம்ம நாடு வசதியாக இருந்தப்போ அவங்கெல்லாம் வந்து ஏழைங்களாக இருந்திருக்கானுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவுது இங்கே. எல்லாத்தையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு வந்து பத்து சதவீதத்தில் இருக்கிற மொத்த பேரையும் எடுத்து போய் உலகத்தில் இருக்கிற அத்தனை, அதாவது குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற அத்தனை பணத்தையும் அந்த ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஜனங்க வச்சுக்கிறாங்க. பரவாயில்ல, ஆகலையே இன்னும். அதனால தானே எல்லா இடத்துலையும் குற்றங்கள் நடந்துங்குது. காரணம் சரியானதான் சொல்கிறேன். சரியான முறையில் வந்து அரசாங்கம் வந்து கல்வி கொடுத்து.